உணர்வாலே தீபம் ஏற்றுவோம், எங்கள் உயிராலே தீபம் ஏற்றுவோம். பார்த்திப தீபம் ஏற்றுவோம், தியாகத்தின் தீபம் ஏற்றுவோம். கனவுகள் நிறைவேற காலம் களம் மாற நீரால் தீபம் ஏற்றுவோம். உலகம் போற்றும் அவன் தியாகம் உதிரத்தால் தீபம் ஏற்றுவோம், உதிரத்தால் தீபம் ஏற்றுவோம். உணர்வாலே தீபம் ஏற்றுவோம், எங்கள் உயிராலே தீபம் ஏற்றுவோம். பார்த்திப தீபம் ஏற்றுவோம், அவன் தியாகத்தின் தீபம் ஏற்றுவோம்.
அனைவருக்கும் வணக்கம்.
பார்த்திபன் இன்னும் பசியோடு தான் இருக்கிறான்.
பார்த்திபன் இன்னும் பசியோடு தான் இருக்கிறான்.
எங்கள் அன்பிற்கும் மதிப்பிற்கும் உரிய பார்த்திபன் இன்று வரை பசியோடு தான் இருக்கிறான்.
எங்கள் அன்பிற்கும் மதிப்பிற்கும் உரிய பார்த்திபன் இன்று வரை பசியோடு தான் இருக்கிறான்.
உங்களால் அவன் முகத்தை பார்க்க முடிகிறதா?
உங்களால் அவன் முகத்தை பார்க்க முடிகின்றதா?
உற்று பாருங்கள் நன்றாக அவனை.
உற்று பாருங்கள் நன்றாக அவனை.
அவன் இன்னும் சுதந்திர பசியால் வாடிக்கொண்டிருக்கின்றான்.
அவன் இன்னும் சுதந்திர பசியால் வாடிக்கொண்டிருக்கின்றான்.
உலகத் தமிழர் எமக்கெல்லாம் அகிம்சையின் அதி உச்ச வடிவம் அவன்.
உலகத் தமிழர் எமக்கெல்லாம் அகிம்சையின் அதி உச்ச வடிவம் அவன்.
இன்னமும் சுதந்திர பசியால் வாடிக்கட்டும் என்று எல்லாம் மலை போல நம்பியவன்.
மக்கள் புரட்சி வெடிக்கட்டும் என்று எமையெல்லாம் மலை போல நம்பியவன்.
இன்றும் சற்றும் தளராத அதே நம்பிக்கையுடன் எமையெல்லாம் உற்று பார்த்துக் கொண்டிருக்கிறான்.
இன்றும் சற்று தளராத அதே நம்பிக்கையுடன் எமையெல்லாம் உற்று பார்த்துக் கொண்டிருக்கின்றான்.
காந்தி தேசத்திற்கே அகிம்சையை போதித்தவன்.
காந்தி தேசத்திற்கே அகிம்சையை போதித்தவன்.
உலகத்தின் கருணை மிக்க மிக பெரிய மனிதரெல்லாம் தமது கைக்குட்டையில் நீலி கண்ணீர் துடைப்பவர்கள் என நம் கண்களுக்கு காட்டிவிட்டு கண் மூடியது.
உலகத்தின் கருணைமிக்க மிகப்பெரிய மனிதரெல்லாம் தமது கைக்குட்டையில் நீலி கண்ணீர் துடைப்பவர்கள் என நம் கண்களுக்கு காட்டிவிட்டு கண் மூடியவன்
இன்றும் நமக்காக காத்திருக்கிறான்.
இன்றும் நமக்காக காத்திருக்கின்றான்.
அவன் திருவுருவ படத்திற்கு மாலையிடுவதோடு மட்டும் நின்று கொண்டு மாத்தட்டப் போகிறோமா?
அவன் திருவுருவ படத்திற்கு மாலை போடுவதோடு மட்டும் நின்று கொண்டு மார்த்தட்ட போகிறோமா?
தம்மை அடிமைப்படுத்தி விட்டதால் ஆர்ப்பரிப்போர் கையிருக்கும் ஆயுதம் கண்டு மான தமிழர் நாம் அஞ்சி நடுங்கி கை கட்டி வாய் பொத்தி பிறர் வாய் பார்த்து நிற்கப் போகிறோமா?
எம்மை அடிமைப்படுத்தி விட்டதால் ஆர்ப்பரிப்போர் கையிருக்கும் ஆயுதம் கண்டு தமிழர் நாம் அஞ்சி நடுங்கி கை கட்டி வாய்ப்பத்தி பிறர் வாய்ப்பார்த்து நிற்கப் போகிறோமா?
என்னதான் செய்ய போகிறாய் எம் இனமே?
என்னதான் செய்ய போகிறாய் எம் இனமே?
பசியையும் ஆயுதமாக்கி போராடலாம் என்று புரட்சி தீயை பற்ற வைத்த நம் படையின் புகழ்மிக்க வீரன் அவன்.
பசியையும் ஆயுதமாக்கி போராடலாம் என புரட்சி தீயை பற்ற வைத்த நம் படையின் புகழ் மிக்க வீரன் அவன்.
ஆனால் அவன் வழிவந்த நாமோ இன்று சுதந்திர பசியை மறந்துவிட்டு நமது சுகபோக பசிக்கு தீர்வு தேடி அலைகிறோம்.
ஆனால் அவன் வழிவந்த நாமோ இன்று சுதந்திர பசியை மறந்துவிட்டு எமது சுகபோக பசிக்கு தீர்வு தேடி அலைகின்றோம்.
நமது வாலிபத்து கனவுகளையும் வண்ணமயமான வாழ்க்கையையும் சிறகடித்து பறந்த ஆசைகளையும் நமக்காக கட்டி போட்டுவிட்டு அவையெல்லாம் கட்டி காத்த காவல் தெய்வங்களை மறந்து பல கும்பல்களால் பிரிந்து ஆயிரற்ற மந்தைகளால் ஆகி நிற்கின்றோம்.
தமது வாலிபத்து கனவுகளையும் வண்ணமயமான வாழ்க்கையையும் சிறகடித்து பறந்த ஆசைகளையும் நமக்காக கட்டி போட்டுவிட்டு எமையெல்லாம் கட்டி காத்த காவல் தெய்வங்களை மறந்துவிட்டு பல கும்பல்களாய் பிரிந்து ஆயிரத்த மந்தைகளாய் ஆகி நிற்கின்றோம்.
வந்தவனையும் போனவனையும் வழி மறித்து நின்றவனையும் கொன்றவனையும் கூட துணை நின்றவனையும் தீர்வு தருவான் என்று எண்ணி தோல்வி அழுது நிற்கின்றோம்.
வந்தவனையும் போனவனையும் வழி மறுத்து நின்றவனையும் வந்தவனையும் போனவனையும் வழி மறித்து நின்றவனையும் கொண்டவனையும் கூட துணை நின்றவனையும் தீர்வு தருவான் என்று எண்ணி தேம்பி அழுது நிற்கின்றோம்.
ஒப்பு உயர்வற்ற ஒரு உன்னதமானவன் வழியில் வெற்றி கொடி பிடித்து வீரநடை பயின்ற வீரர்கள் நாம்.
ஒப்பு உயர்வற்ற ஒரு உன்னதமானவன் வழியில் வெற்றி கொடி பிடித்து வீர நடை பயின்ற வீரர்கள் நாம்.
இன்று நான் பெரிது நீ பெரிது என்று நமக்கோ பகை வளர்த்து நாலாபுறமும் சிதறிவிட்டோம்.
என்று நான் பெரிது நீ பெரிது என்று நமக்குள் பகையை வளர்த்து நாலாபுறமும் சிதறிவிட்டோம்.
நமக்குள் ஒற்றுமை ஒருபோதும் சாத்தியமில்லை என்று உரத்து கூறுகிறான் பகைவன்.
நமக்குள் ஒற்றுமை ஒருபோதும் சாத்தியமில்லை என்று உரத்து கூறுகின்றான் பகைவன்.
நாம் ஒன்றுபட்டு விடக் கூடாது என்று ஓய்வின்றி திட்டங்கள் வகுக்கிறான் அவன்.
நாம் ஒன்றுபட்டு விடக் கூடாது என்று ஓய்வின்றி திட்டங்கள் வகுக்கிறான் அவன்.
எழுந்து நில்லுங்கள் என் இளைய தலைமுறையே,
எழுந்து நில்லுங்கள் என் இளைய தலைமுறை,
சுமக்க தயாராகுங்கள் அவர்களது கனவுகளை.
சுமக்க அவர்களது கனவுகளை.
வீழ்த்தப்பட்ட நாம் மறுபடியும் எழுந்து மகத்தான சாதனைகளை படைக்க தயாராகும்.
வீழ்த்தப்பட்டு நாம் மறுபடியும் எழுந்து மகத்தான சாதனைகளை படைக்க தயாராகுவோம்.
அஞ்சுவதும் அடிபணிவதும் தமிழன் சந்ததிக்கே கிடையாது என்று சாதித்து காட்டுவோம்.
அஞ்சுவதும் அடி பணிவதும் தமிழன் சந்ததிக்கே கிடையாது என்று சாதித்து காட்டுவோம்.
அவையெல்லாம் கவனமாய் கண்காணிக்கும் காக்கை வன்னியன் கூட்டமே, கவனமாய் காது கொடுங்கள்.
எமையெல்லாம் கவனமாய் கண்காணிக்கும் காக்கை வன்னியன் கூட்டமே, கவனமாய் காது கொடுங்கள்.
நாம் வீழ்த்தப்பட்டு விட்டதால் விழுந்தே கிடப்போம் என்று வீராப்பு கொள்ளாதீர்கள்.
நாம் வீழ்த்தப்பட்டு விட்டதால் விழுந்தே கிடப்போம் என்று வீராப்பு கொள்ளாதீர்கள்.
வரி கொண்டு மீண்டும் எழுவோம்.
இன நெறி காக்க மீண்டும் புரட்சி செய்வோம்.
வெறி கொண்டு மீண்டும் எழுவோம். எம் இன நெறி காக்க மீண்டும் புரட்சி செய்வோம்.
உங்கள் வரலாற்று தவறுக்கும் தவறாது வெகுமானம் தருவோம்.
உங்கள் வரலாற்று தவறுக்கும் தவறாது வெகுமானம் தருவோம்.
பூவையும் பிஞ்சையும் காயையும் கனியையும் வேரையும் செடியையும் அழித்து விட்டதால்
பூவையும் பிந்தையும் காயையும் கனியையும் வேரையும் செடியையும் அழித்து விட்டதால்
விதைகள் அழிக்கப்பட்டு விட்டதாக ஒருபோதும் வருத்தப்படாது.
விதைகள் அழிக்கப்பட்டு விட்டதாக ஒருபோதும் அர்த்தப்படாது.
அத்தனை விதைகளும் நம் மண்ணில் தான் விதைக்கப்பட்டிருக்கின்றன.
அத்தனை விதைகளும் எம் மண்ணில் தான் விதைக்கப்பட்டிருக்கின்றன.
எம் தேசத்தின் விளை நிலங்களை இன்று களைகள் மூடி இருக்கின்றன.
எம் தேசத்தின் விளை நிலங்களை இன்று களைகள் மூடி இருக்கின்றன.
ஆனால் வீரத்தின் விதைகளோ ஓய்ந்து விடாது.
ஆனால் வீரத்தின் விதைகளோ ஓய்ந்து விடாது.
அது நிலத்தை உடைத்து தடையை தகர்த்து முளைத்தே தீரும்.
அது நிலத்தை உடைத்து தடையை தகர்த்து முளைத்தே தீரும்.
எல்லாம் முடிந்து விட்டது என்று எண்ணி கலக்கம் கொள்ளாதீர்கள்.
எல்லாம் முடிந்துவிட்டது என்று எண்ணி கலக்கம் கொள்ளாதீர்கள்.
சத்தியம் தோற்றதாக சரித்திரத்தில் எங்கும் செய்தி இல்லை.
சத்தியம் தோற்றதாக சரித்திரத்தில் எங்கும் செய்தி இல்லை.
வெல்லவே முடியாத படை ஒன்று இருந்ததாக வரலாற்றில் ஒரு வரி கூட இல்லை.
வெல்லவே முடியாத படை ஒன்று இருந்ததாக வரலாற்றில் ஒரு வரி கூட இல்லை.
ஈகத்தின் உச்சம் தொட்ட வீரத்தால் வீழ்த்த முடியாத மான பிறவிகள் நாம்.
யுகத்தின் உச்சம் தொட்ட வீரத்தால் வீழ்த்த முடியாத மானப்பிறவிகள் நாம்.
எமது உரிமைக்காய், எம் தேசத்தின் நலனுக்காய்,
எமது விடுவிக்காய், எம் தேசத்தின் நலனுக்காய்
பன்னிரண்டு தினங்கள் தன்னையே உருக்கி உயிர்கொடை தந்தவனின் தாழ் பணிந்து தமிழர் நாம் அனைவரும் ஒன்றுபடுவோம்.
பன்னிரண்டு தினங்கள் தன்னையே உருக்கி உயிர்கொடை தந்தவனின் தாழ் பணிந்து தமிழர் நாம் அனைவரும் ஒன்றுபடுவோம்.
நமக்கான விடுதலையை நாமே வென்றெடுப்போம்.
நமக்கான விடுதலையை நாமே வென்றெடுப்போம். வாழ்க தமிழர், வளர்க என் தேசம்.
வாழ்க தமிழ்.
நன்றி வணக்கம்.
செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் திகதி ஈழத்தமிழரை மட்டுமல்ல, இலங்கையில் வசிக்கும் ஏனைய மலையக தமிழர்களின் உரிமைகளையும் மனதில் இருத்தி தனது உணவு தவிர்ப்பு போராட்டத்தை ஆரம்பிக்கின்றான் திலீபன். அந்த வகையில் வடக்கு கிழக்கில் மேற்கொள்ளப்படும் திட்டமிட்ட சிங்கள குடியேற்றங்களை தடுத்தல், சிறைச்சாலைகளிலும் இராணுவ முகாம்களிலும் தடுத்து வைக்கப்பட்டுள்ள அரசியல் கைதிகளை விடுவித்தல், அவசர கால சட்டத்தை முழுமையாக நீக்குதல், ஊர்காவல் படையினருக்கு வழங்கப்பட்ட ஆயுதங்களை முற்றாக களைதல், தமிழ் பிரதேசங்களில் புதிதாக போலீஸ் நிலையங்களை திறப்பதற்கு மேற்கொள்ளும் நடவடிக்கைகளை முற்றாக நிறுத்துதல் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து மருத்துவ மாணவன், விடுதலை போராளி, தமிழ் பற்றாளன் திலீபன் ஆகார தவிர்ப்பு போராட்டத்தை தொடங்குகின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் திகதி காலை ஒன்பது மணியளவில் அந்த தியாக பயணம் ஆரம்பிக்க தயாராக இருக்கும் நிலையில் பாடசாலை மாணவர்கள் வந்து கை குலுக்கி தமது அன்பினை வெளிப்படுத்துகிறார்கள். வாழ்த்து என்றோ பிரியாவிடை என்றோ வரையறுக்க முடியாத அந்த சந்திப்புகளுக்கு பின்னர் தமது வாகனத்தில் ஏறி அமர்கிறார் திலீபன். சொர்ணம், அண்டன் மாஸ்டர், முரளி, காசி ஆனந்தன், ராஜன் ஆகியோர் அவரை சூழ அமர்ந்திருக்க உண்ணாவிரத இடத்தை நோக்கி செல்கிறது வாகனம். உண்ணாவிரதத்திற்காக யாழ்ப்பாணம் என்னும் கலாச்சார பூமியில் நல்லூர் கந்தசுவாமி கோவிலின் முற்றம் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டிருக்க குறித்த இடத்தில் வந்து நின்ற வாகனத்தில் இருந்து இறங்குகிறான் திலீபன். இறங்கிய திலீபனை எதிர்பாராத விதமாக ஓர் வயோதிப தாய் வழிமறிக்கிறார். தன்னுடைய அன்பின் வெளிப்பாடாக அவள் நெற்றியிலிட்ட வெற்றி திலகத்துடன் மேடைக்கு நடந்த திலீபன் தனக்கான ஆசனத்தில் கம்பீரமாக அமர்ந்திருந்தமையே தன் கொள்கையில் எவ்வளவு தூரம் உறுதியாய் இருக்கிறான் என்பதற்கு சான்று சொல்வதாக அமைந்திருக்கிறது. கல்வியில் தீராத தாகம் கொண்ட திலீபன் புத்தகங்கள் மேல் பிரியமானவன் என்பதால் தான் படிப்பதற்கான புத்தகங்களை ஏற்கனவே கேட்டிருந்தான். உண்ணாவிரத காரணங்களை விளக்கும் பல்வேறு நபர்களின் உரைகளோடு அந்த நாள் நிறைவுக்கு வர இரவு பதினோரு மணி அளவில் வந்து திலீபனை சந்திக்கிறார் தேசிய தலைவர் பிரபாகரன். தான் எடுத்துக்கொண்ட தீர்மானத்திற்கு வழங்கப்பட்ட உத்வேகமாக அந்த சந்திப்பு இருந்திருக்கும் என்பதில் ஐயமில்லை. மக்கள் முன்னால் அமர்ந்திருக்கிறார்கள். இரண்டாம் நாள் காலையில் எழுந்த திலீபன் காலை கடன்களை அதிக சிரமமின்றி முடித்துக் கொண்டு தினசரி பத்திரிகைகளை படித்து முடிக்கிறார். அருகில் இருந்தவரிடம் தான் பேசப் போவதாக சொல்லி ஒலி வாங்கியை தருமாறு கேட்க அது அவர் கைகளை வந்து சேர்கிறது. பேச ஆரம்பித்த திலீபன் நின்று கொண்டு பேச முடியாத காரணத்தினால் இருந்து கொண்டு பேசுகிறார். நாளை நான் சுய நினைவுடன் இருப்பேனோ என தெரியாது என ஆரம்பித்து பேசிய வரிகள் கனதியானவை.
முதலில் கரும்புலி தாக்குதல் நடத்திய மில்லரையும் தனது போராட்டம் ஆரம்பிக்கும் போது தலைவர் கூறிய வார்த்தைகளான திலீபா நீ முன்னால் போ, நான் பின்னால் வருகிறேன் என்ற வார்த்தைகளையும் நினைவு கூர்கிறார். கண்டிப்பாக என் மக்கள் விடுதலையினை காண்பார்கள், ஆனால் அதனை காண நான் இருக்க மாட்டேன் என்பது மட்டும்தான் என் ஒரே கவலை என திலீபன் பேசியதை கூடியிருந்து கேட்ட மக்கள் கண்ணீர் விட்டு கதறினார்கள். அன்றிரவும் தலைவர் வந்து திலீபனை சந்திக்கிறார். சோர்வுடன் படுத்திருந்த திலீபனின் தலையை தனது கரங்களால் வருடுகிறார். ஒரு தகப்பனின் அன்பையும் தாயின் பாசத்தையும் ஒன்றாக குழைத்தது போல் இருந்தது அந்த ஸ்பரிசம். மூன்றாவது நாளன்று எழுந்த திலீபன் பார்ப்பதற்கு சற்று விகாரமாக தெரிந்தார். உதடுகள் வெடிக்க ஆரம்பித்திருந்தன. சிறுநீர் கழிக்க சிரமப்படுகிறார். ஆனாலும் அந்த தியாகியின் முகத்தில் தெரிந்த மன உறுதி சற்றும் குறையவில்லை. ஒரு புறம் மேடையில் கவிதைகள், பேச்சுக்கள் என ஒலிபெருக்கி விடுதலை முழக்கமிட்டுக் கொண்டிருக்கிறது. நல்லூர் கந்தனின் முற்றம் சனத்திரளால் நிரம்பி வழிந்து கொண்டிருக்கிறது. அங்கே பேசிய ஒரு பொதுமகன் திலீபன் எமக்காகவெனினும் கொஞ்சம் நீர் அருந்த வேண்டும் என கேட்டுக்கொள்ள அடுத்த கணமே ஒலிவாங்கியை பெற்று அந்த விண்ணப்பத்தை கண்டிக்கிறார். நல்லூர் கந்தசுவாமி கோவில் முற்றம் வெயிலில் தகித்துக் கொண்டிருப்பது பொறுக்காமல் வானம் திறந்து மழை பொழிய ஆரம்பிக்கிறது. மக்கள் அசைவதாக இல்லை. மழையில் நனைந்தவாறே மக்கள் போராட்டத்தில் பங்கெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே தினம் செல்வி சிவா துரையப்பா என்ற பெண் அச்சுவேலியை சேர்ந்தவர் பதினேழு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் திலீபனுக்கு ஆதரவாக மூன்றாவது சிறிய மேடை ஒன்றில் தனது உண்ணாவிரத போராட்டத்தை ஆரம்பித்திருக்கிறார். நான்காம் நாள் அதிகாலையிலேயே திலீபன் எழுந்து விட்டார். சிறுநீர் கழிக்க வேண்டும் என்று கூறினாலும் அவரால் நடக்க முடியவில்லை என்பதால் அவரது படுக்கையிலேயே சிறுநீர் கழிக்க ஏற்பாடு செய்யப்படுகிறது. ஆனால் அவரால் சிறுநீர் கழிக்க முடியவில்லை. பிறகு அவரை மெதுவாக மேடைக்கு பின்புறம் அழைத்து சென்றார்கள். திலீபன் வயிற்றை பிடித்துக் கொண்டு மிகுந்த கஷ்டப்பட்டார். இந்தியாவினுடைய தூதுவர்களோடு வெளியே பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டாலும் அவை யாவுமே தோல்வியில் முடிவடைகின்றன. மிகவும் சோர்ந்து போயிருந்த திலீபன் விரைவாகவே உறங்கி விடுகிறார். ஐந்தாம் ஆறாம் நாட்களில் திலீபனின் நிலை மோசமடைகிறது. எழ முடியாத நிலை மேலோங்குகிறது. இந்திய சமாதான படையினரின் யாழ் கோட்டை ராணுவ முகாம் பொறுப்பாளர் கேர்னல் தராங் அவர்கள் திலீபனை பார்க்க வந்து மேலிடத்தில் பேசுவதாக சொல்லி விடைபெறுகிறார். இன்னும் பல பேச்சுக்கள் விடுதலை புலிகள் மற்றும் இந்திய பிரதிநிதிகளுக்கு இடையில் நடந்திருக்கின்றன. எனினும் எதுவுமே திலீபனின் உயிரை காப்பாற்றுவதற்கான விளைவுகள் எட்டவில்லை. எந்த முடிவும் நல்ல முடிவாக இருக்க வேணும். ஐந்து கோரிக்கைகளையும் நிறைவேற்றுவதாக அவர்கள் எழுத்தில் தர வேண்டும். இல்லையென்றால் நான் உண்ணாவிரதத்தை கடைசி வரைக்கும் கைவிட மாட்டேன் என ஏழாவது நாளில் உண்ணாவிரத மேடைக்கு வந்த இந்திய பத்திரிகையாளரிடம் தன் கரகரத்த குரலில் அழுத்தமாகவே சொல்லிவிடுகின்றான் திலீபன்.
மக்கள் கூட்டம் தாங்க முடியாத அளவு நல்லூர் முற்றத்தில் நிறைந்து வழிகின்றது. வடக்கு கிழக்கு பகுதிகளை சார்ந்த பல்வேறு போராளிகள் மற்றும் பொதுமக்கள் தாமும் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட போவதாக அறிவிக்கிறார்கள். மக்கள் யாழ் மாவட்டத்தின் அரசு நிர்வாக அலுவலகங்கள் யாவற்றையும் முற்றுகையிட்டு போராட்டம் நடத்துகிறார்கள். ஒரு தியாக தீபம் மங்கலான வெளிச்சத்தில் எரிந்து கொண்டிருக்கிறது. அத்தீபம் அணைந்து விடுவதை எந்த தமிழ் மக்களாலும் ஏற்றுக்கொள்ளவே முடியாது என்ற நிலைக்கு தள்ளப்பட்ட மக்கள் கொந்தளிக்க ஆரம்பிக்கிறார்கள். உண்ணாவிரத போராட்டம் ஆரம்பித்து ஏழு நாட்களில் அகிம்சை என்னும் அறவழி போராட்டத்தை தீயாக பரவவிட்டு அமைதியாக உறங்கிக் கொண்டிருந்தான் அந்த மாவீரர். ஒன்பதாவது நாள் இப்போராட்டத்தின் மிக முக்கியமான நாளாக பார்க்கப்பட்டது. இந்த நாளில் தான் ஏதேனும் மாற்றம் ஒன்று நிகழ்ந்து விடாதா என்ற எதிர்பார்ப்பின் மேல் ஒரு தளர்வு படர ஆரம்பித்திருந்தது. இந்த நாளில் தான் உறுதியும் வீரமும் ஒருங்கே வாய்க்க பெற்ற ஒரு மாவீரன் மட்டும் அதிகளவான அச்சம் மக்களுக்கு எழ ஆரம்பித்திருந்தது. இந்நாளில் திலீபனின் உடலில் மெல்லிய உதறல் வர ஆரம்பித்திருந்தது. உதடுகள் பாலம் பாலமாக வெடித்திருந்தன. இந்திய படை தென்பிராந்திய தளபதி திபேந்தர் சிங் இலங்கைக்கு வந்து பிரபாகரனை சந்தித்தார். ஒரு மணி நேர பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்தது. பகல் ஒரு மணிக்கு இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை தொடங்கியது. இதில் இந்திய தூதுவர் ஜே எம் டிக்சின், திபேந்தர் சிங், இந்திய தூதரக பாதுகாப்பு அதிகாரி குப்தா ஆகியோர் இந்தியாவின் சார்பிலும், விடுதலை புலிகள் சார்பில் அவ்வியக்கத்தின் தலைவர் பிரபாகரன், தளபதி மாத்தையா, அரசியல் ஆலோசகர் அண்டன் பாலசிங்கம், வழக்கறிஞர் கோடீஸ்வரன் ஆகியோர் கலந்து கொண்டனர். பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்தது. பேச்சுவார்த்தை மட்டுமல்ல, திலீபன் தனக்கான இடத்தில் உறங்கிக் கொண்டிருக்க அந்த நாளும் கூட ஒரு விதமான தோல்வி உணர்வுடன் தான் முடிந்து போனது. இது பத்தாவது நாள். சராசரியாக ஒரு மனிதனுக்கு இருக்க வேண்டிய நாடி துடிப்பு நிமிடத்திற்கு எழுபத்தி இரண்டு. ஆனால் திலீபனின் நாடி துடிப்பு நிமிடத்திற்கு ஐம்பத்தி இரண்டு. ஒரு மனிதனுக்கு இருக்க வேண்டிய சாதாரண ரத்த அழுத்த அளவு நூற்றி இருபதுக்கு எண்பது. ஆனால் திலீபனின் ரத்த அழுத்த அளவு எண்பதுக்கு ஐம்பது. அந்த நிலையிலும் கூட திலீபன் பேசுகிறார். தன் அனைத்து சக்திகளையும் திரட்டி அவன் பேசிய நான் இழப்பது நிச்சயம், அப்படி இழந்தும் யாருக்கும் இருந்து என் தோழர்களுடன் சேர்ந்து நமது லட்சியத்திற்காக உழைப்பேன் என்ற வார்த்தைகளை கேட்ட மக்கள் அனைவரும் ஓவென்று அழுகிறார்கள். ஒரு அண்ணனை இழக்க காத்திருக்கும் மாணவ மாணவியர் கண்களில் நீர் ததும்ப சிலையாகி நிற்கிறார்கள். கண்ணீர் பாவி கனத்த மௌனம் நீங்கியென அந்த நாள் நிறைவுக்கு வருகிறது. இப்படியாக பதினோராவது நாளும் வந்து விடுகிறது. திலீபனின் உடல்நிலை அனுமானிக்க முடியாத அளவு பலமிழந்து போயிருக்கிறது. உயிருடன் இருக்கிறாரா என்பதை வலிந்து உறுதிப்படுத்திய பின்னர் அவர் கோமா நிலைக்கு சென்று கொண்டிருப்பது தெரிய வர அவர் வேறு ஒரு கட்டிலுக்கு மாற்றப்படுகிறார். ஒலிபெருக்கியில் திலீபனுக்கு மிகவும் பிடித்த ஓ மரணித்த வீரனே உன் ஆயுதங்களை எனக்கு பாடல் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. பகலை தின்று மெல்ல வெளிவரும் அந்த கனத்தை மிகப்பெரிய ஒரு துயர போர்வை போர்த்தப்பட்டிருப்பது அனைவரது கண்களுக்கும் அப்பட்டமாக தெரிகிறது. கடைசியாக எந்த காலை புலரக்கூடாது என தமிழீழ மண் எதிர்பார்த்ததோ, எந்த அறிவித்தல் கேட்கப்படக்கூடாது என தமிழீழ மக்கள் எதிர்பார்த்தார்களோ அந்த விடியலும் அறிவித்தலும் வந்தே விட்டன. செப்டம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு அன்று நல்லூர் கந்தசுவாமி ஆலய முற்றத்தில் தான் செய்த உரிமைகளுக்காக, தன் மக்களுக்காக, தன் மண்ணின் விடியலுக்காக, தான் கொடுத்த வார்த்தைக்காக தனது உயிரை அர்ப்பணித்து மாவீரர் பட்டியலில் தனது பெயரையும் பதித்தான் திலீபன்.